ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 1 8 18, ஸ்லோகம் நம்பர் 35 35, 35 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதா திருதிஸ் சா பார்த்த தாமசி. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. மதமேவ ச, மதம் ப்ளஸ் ஏவ ப்ளஸ் ச. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பார்த்த அர்ஜுனா, துர்மேதா மூடன், யயா எந்த உறுதியால், ஸ்வப்னம் தூக்கம், பயம் பயம், சோகம் கவலை, விஷாதம் மனக்கலக்கம், மதம் ஏவ ச கர்வம் ஒரு கன்ஜங்ஷன் போன்றவற்றை, ந விமுஞ்சதி விடாமல் இருக்கிறானோ, ச திருதி அந்த உறுதி, தாமசி தாமசமானது. இப்போ மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். அர்ஜுனா, மூடன் எந்த உறுதியால் தூக்கம், பயம், கவலை, மனக்கலக்கம், கர்வம் போன்றவற்றை விடாமல் இருக்கிறானோ அந்த உறுதி தாமசமானது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.